எல்லோருக்கும் வணக்கம். திருச்சியில் ஒரு நாச்சிக்குப்பம், அதை பற்றி தான் இன்னொரு அப்டேட். அதாவது trichy அப்படின்ன உடனே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது வந்து அந்த உச்சி பிள்ளையார் கோயில், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஸ்ரீரங்கம், தென் என்ஐடி, அதுக்கப்புறம் கல்லணை, தென் ஏர்போர்ட், இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரா மாதிரியே இன்னொரு விஷயமும் இனி எல்லா சூப்பர் ஸ்டார் rajnikanth ரசிகர்களுக்கும் ஞாபகத்துக்கு வரும். அது காலப்போக்கில் எல்லா மக்களுக்கும் ஞாபகம் வரும் வரணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் பெற்றோருடைய மணிமண்டபம் இது தமிழ்நாடு முழுவதும் பேசப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதை நோக்கமாக கொண்டு தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அதாவது கூகுளில் போய் சூப்பர் ஸ்டார் பேரண்ட் memorial அப்படின்னு கிளிக் பண்ண டைப் பண்ணிங்கன்னா மொதல் வர சேனலே நம்ம சேனல் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இந்த விஷயத்தை நிறைய பேர் இது சம்மந்தமாக வீடியோ போட்டுட்ருக்காங்க. நம்ம உணர்வுபூர்வமாக போட்டுட்டு இருக்கிறதுனால கூகுளே நமக்கு அந்த முன்னுரிமையை கொடுத்துருக்கு. இதை உங்கள் கூடலாம் நான் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, நான் என்ன சொன்னேன்னா, இதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் ரசிகர்கள் இங்கே படையெடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ மலேசிய நாட்டில் மலேசிய நாட்டில் சூப்பர் ஸ்டாருக்கு என்றைக்குமே ஒரு தனி மரியாதை, தனி செல்வாக்கு உண்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ மலேசிய நாட்டு எம்பி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களின் பெற்றோர் மணிமண்டபம் கட்டியிருக்கிற அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்த வந்து தரிசிச்சுட்டு போயிருக்கார் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான தகவலை உங்களுக்கு எல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். யோசிச்சு பாருங்களேன். நான் நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, இது தமிழகம் முழுவதும் விரிந்து நிற்கணும், இந்த மணிமண்டபம் பேசப்படணும்னு நினைக்கிறேன். இது சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்பட்டதுனால டக்குன்னு நாடு விட்டு நாடு போய் மலேசியா வரைக்கும் கவர் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்குது. இந்த மேஜிக்லாம் இவர் மட்டும்தான் நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு மீண்டும் ஒரு விஷயம். அதாவது தமிழ் திரையுலக தான் இவர் உலகம் ஃபுல்லும் கொண்டு போனார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் இன்றைக்கி உலகத்தின் ஒருவன் அப்படிங்கிறது அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்ட நிகழ்வு. இன்றைக்கி மலேசிய நாட்டு எம்பி இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களின் மணிமண்டபம், பெற்றோரின் மணிமண்டபம் நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுத்தது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்த மணிமண்டபம் தமிழ்நாடு முழுவதும் பரவி உலகம் முழுவதும் பரவணுங்கிறது நம்ம எண்ணமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அது செயலாக மாறிக்கிட்டு இருக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை இப்போ நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ தான், அதாவது மலேசிய நாட்டு எம்பி அவர்கள் அந்த ப்ளூ ஷர்ட் போட்டு இருந்தார் இல்லையா, அந்த இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி கூட இருந்தார், அவர் தான். என்ன பண்ணியிருக்காருன்னா, மலேசியாவிலேருந்து இங்கே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களுடைய அந்த பேரண்ட்டுடைய அந்த memorial மணிமண்டபத்தை வந்து பார்த்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து தன்னுடைய மகிழ்ச்சியை ரொம்ப சிறப்பான முறையில் அவர் பகிர்ந்துக்கிட்ட அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் இதெல்லாம் எவ்வளோ ஒரு காடுடைய அந்த பிளெஸ் இருக்கிறவங்களுக்கு தான் நடக்கும் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிட்டிருக்கு.